MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு உமாபதி அவர்களோடு உரையாடுகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு தொடர்ச்சியா தமிழ்நாடு, இந்தியா முழுக்கவே இந்த கள்ளச்சாராயம் பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் கணக்கு அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் அவங்க இருந்திருந்தாங்கன்னா நான் பேசியிருப்பேன், விளக்கம் கொடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அந்த மாவட்டத்தை சேர்ந்த எஸ்பி, கலெக்டர் எல்லாரையும் மாத்திக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இது இன்னைக்கு நேற்று நடக்கல, தொடர்ச்சி நடந்துட்டு தான் இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
கள்ளச்சாராயம் அப்படின்றது இன்னைக்கு நேற்று கிடையாது, அது வந்து காலங்காலமா இருக்கு. கள்ளச்சாராயம் இல்லை, இப்ப செத்துருக்கிறது வந்து விஷச்சாராயத்தினால செத்துருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள், கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சுபவர்கள் வந்து இன்னைக்கு நேரத்துல அது 50, 75 வருஷம் 100 வருஷமா போயிட்டு தான் இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 100% இருந்தது. எல்லா ஊர்லேயும், எல்லா மலைகளிலேயும், எல்லா கிராமங்களிலேயும் கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாடு முழுவதும் 95% கிராமங்கள்ல, மலைப்பகுதிகளில் ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு அதாவது ஒரு 15% கிராமத்தை விட்டுருங்க, அது வந்து ஊர் கட்டுப்பாடு அதுன்னு தாண்டி இப்படி இருந்தது தான் கொஞ்சம் கொஞ்சமா சட்டத்தின் பிடிக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த நெருக்குதலுக்கு உள்ளாகி அதனால் நடக்கக்கூடிய இந்த கெமிக்கலை எப்போ கலந்து சாராயம் காய்ச்சினாங்களோ அப்போ பழி எண்ணிக்கை அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், அதற்கு முந்தைய ஆட்சி காலத்துலலாம் நடந்த போது என்ன ஆச்சு அப்படின்னா, அப்படி எம்ஜிஆரே வந்து மதுவிலக்கு கொண்டு வந்துட்டு திருப்பி வாபஸ் வாங்கிட்டு திருப்பி சாராய கடையை அவர் திறந்து வைத்தார். அது காரணம் என்னன்னா, ஏழைகள் சாவை வந்து தடுப்பதற்காக. சரிங்களா? அப்போ வந்து இந்த பிராந்தி கடையை திறந்து வைத்தால் கூட இல்லை மதுவிலக்கை கொண்டு வந்தால் இந்த மாதிரி உயிரிழப்புகள் அதிகமாக வருது இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தினால அப்படின்னு. அதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு அரசும் ஒவ்வொரு நடவடிக்கை எடுத்தது. அடுத்து கலைஞர் ஆட்சி காலத்துல அதாவது குறைந்த வருவாய் உள்ளவர்கள் குடிக்கணுன்றதுக்காக மினி குவார்டர்லாம் ஸோ வந்து குறைந்த விலைக்கு அதை பாதி, இந்த குவார்டர்ல பாதி, இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வரும்போது ஒவ்வொரு மாதிரி நடந்துட்டு இருந்தது. இதுக்கு நான் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம், ஆனா ஆட்சி பொறுப்பு அவர்கள் கையில இருக்கு, அதிமுக வசம் ஆட்சி பொறுப்பு இருந்தது. ஆனா அம்மையார் ஜெயிலுக்கு போன உடனே ஒரு குவாலிட்டியான தலைவர், ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அறிவுபூர்வமான தலைவருக்கு அதிமுகல பஞ்சம் வந்தது. என்னன்னா, கிடைத்த வாய்ப்பாக ஓபிஎஸ் வந்து அந்த பதவியில் அமர்த்தப்பட்டார். அவருக்கு வந்து என்னன்னா நிர்வாக திறமையின்மை. அதை இப்ப அதோட ரியாக்ஷன் எங்க காட்டுதுன்னா, அந்த அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் இருந்த விஷயம்தான் இப்ப காட்டுது. எப்ப காட்டுது அப்படின்னா இந்த ஆட்சியில காட்டுது. இப்ப இந்த ஆட்சியில் நடக்கிறது இன்னொரு 3-5 வருஷம் கழிச்சு கூட காட்டலாம். சரிங்களா? இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நிர்வாக சீர்கேடு. அதாவது அமைதியா போயிட்டு இருந்தது தமிழ்நாடு. ஆனா அதிகாரிகள் வந்து முதலமைச்சரோட கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு நிலை ஓபிஎஸ் வந்த பிறகு வந்தது. அம்மையார் ஜெயிலுக்கு, ஏன்னா அவர் ஆட்சியில வந்து சட்டம் ஒழுங்கு அப்படின்றது வந்து ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும். அது எல்லாருமே சொல்லுவாங்க. சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியாத கிராமத்துக்காரன் கூட அம்மா ஆட்சிக்கு வந்துட்டா சட்டம் ஒழுங்கு பக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியா இருக்கும். கலைஞர் என்ற மூத்த தலைவர் அவர் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு எந்தெந்த இதுல எங்கெங்க சாராயம் காய்ச்சுவான், எங்க விற்பான், எந்த போலீஸ் எப்படி இருக்கும், எந்த அதிகாரி எங்க போட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆழ்ந்த அனுபவமும் அறிவும் இருந்தது. ஸோ இந்த இருவரும் தலைவர்கள் வந்து இப்போ அந்த டைம்ல வந்து கலைஞர் தோற்று ஜெயலலிதா ஜெயித்து ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிடுறாப்புல. போன உடனே கையால் ஆகாத தலைவர்கள் ரெண்டு பேர் வராங்க, அடுத்து வராங்க. அதுல வந்து முதல்ல இந்த மாதிரி ஓபிஎஸ் வராரு. ஓபிஎஸ் வந்தோடனே ஓபிஎஸ் ஆட்சி நடக்குது. ஆனா எந்த அதிகாரியும் கட்டுப்பாட்டுல இல்லை. ஏதோ அந்தந்த இதுல அப்படி அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவர்கள் அந்த தீய சக்திகள்லாம் எப்பவுமே என்ன, எந்த ஆட்சி எந்த கட்சி எந்த அரசியல் எதா இருந்தாலும் சரி, இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு கல்யாண வீட்டுக்கு நிறைய பேர் இந்த தெரு பக்கம் வராங்க, நடந்து வராங்க, பெண்கள் நிறைய நகை போட்டு வராங்கனால அங்க இருக்க ஒருத்தன் பார்த்துட்டே இருப்பா, ஆஹா இது ஃப்ரீயா இருக்கு, நைட்டு எப்படி செயின் அறுத்துடலாம் யாரா அப்படின்னு. இந்த தீய சக்திகள் வந்து எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் சூழ்ந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்ப வீக் ஆகிறானா அப்ப விழுந்து பாயும். நீங்க கழுகு மாதிரி தான் அப்படியே பார்த்துட்டே இருக்கும், டக்குன்னு ஆள் பார்க்காத இடத்துல அந்த இதை தூக்கிட்டு போயிடும், அதற்கான உணவை தூக்கிட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து ஸ்திரத்தன்மையான ஒரு நல்ல தலைவர் இல்லாத ஒரு காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, கஞ்சா வியாபாரிகளும் சாராய வியாபாரிகளும் மீண்டும் தலை தூக்குறாங்க. மீண்டும் கஞ்சா வியாபாரம் வந்து வருது. அம்மையார் ஜெயலலிதா இருந்து தான் வந்திருக்காரு, சரியா? இல்ல கலைஞர் ஆட்சியில இருந்து தான் வந்திருக்காரு. ஆனா உள்ள மெதுவா வர ஆரம்பிக்கும்.
இல்ல சார், இப்ப ஸ்டாலின் அவர்கள் நான் எல்லாரையும் கண்டிச்சிட்டேன், எல்லாரையும் பதவி விட்டு தூக்கிட்டேன். இன்னைக்கு எடப்பாடி தேவையில்லாம வெளிநடப்பு பண்ணிட்டாரு. அவர் இருந்திருந்தானா அவரை இதற்கான பதில்
இல்ல அதான் சொல்ல வரேன். நீ வந்து எடப்பாடி தொகுதியிலேயே அதுக்கு அடுத்து வர்றவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் எடப்பாடியார். எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, டோட்டலா நிர்வாகமும் சீர்கெட்டு போச்சு. அது காரணம் என்னன்னா, டெல்லி கையில அவர்கள் குடிமை போய்விட்டது. அவர் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு எப்படி இந்த ஆட்சியை நடத்தணும், எப்படி கொண்டு போகணும், எப்படி நம்ம பதவியில இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட மட்டுமே அவர் செயல்பட்டதால என்ன ஆயிடுச்சுன்னா, நாட்டுல சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம் ஓரளவு இந்த கொலை கொள்ளைகள் அது எப்பவும் போல டைட் பண்ணப்பட்டா கூட, இந்த மாதிரி கிராமங்கள்ல புறநகர் பகுதிகளில் மலைப்பகுதியில நடக்கக்கூடிய இந்த சாராயம், அதே மாதிரி குட்கா வழக்கு உங்களுக்கே தெரியும், நாலு அமைச்சர் ஒருத்தர் அதுல லைட்டா வழக்கு இருக்கு, ஏடிஜிபி மேல வழக்கு இருக்குன்னா, அப்போ வந்து என்னன்னா முதலமைச்சர் வீக்கா இருக்கும்போது அதிகாரிகளோட ஆதிக்கம் பெருசா, அதிகாரிகள் கட்டுப்பட.
இல்ல இருக்காருன்னு நீங்க சொல்றது எப்படி?
எடப்பாடியார் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பல நிர்பந்தங்கள், அதாவது டெல்லி கட்டுப்பாட்டுல எடுத்துச்சு இது அதிமுக. ஏன்னா எடுக்கும்போது என்னன்னா அதுல இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு ஒரு பக்கம் பார்க்கிறாரு. உட்கட்சி போல நம்ம வந்து ஒரு தலைவராக அப்படியே நீடிக்கணும், முதலமைச்சராக நீடிக்கணும்ன்ற ஒரு நிர்பந்தம் இருக்கும்போது பல்வேறு தீய சக்திகள் உள்ள நுழைஞ்சிச்சு. அதோடைய தொடர்ச்சி தான் இது. அதோட தொடர்ச்சி தான் வந்து இப்ப திமுக ஆட்சி இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து கண்டிக்கப்படக்கூடியது, சரிங்களா? ஆனா இதை வந்து கேட்பதற்கு பிற கட்சிகள், எதிர்கட்சிகளுக்கு அருகதை இருக்கானா? நிச்சயமா. எடப்பாடி நேத்து வந்து எடப்பாடி என்கிற ஊர்ல TVS 50ல கொண்டு வந்து எக்ஸல்ல டோர் டெலிவரி சாராயம் பாக்கெட்டுகளை கொடுப்பதையும் அதை எடுத்து அதை வாங்கி மரத்துக்கடியில உட்கார்ந்து குடிக்கிற காட்சிகள்லாம் சமூக வலைதளத்துல வெளியாச்சு. எங்கன்னா எடப்பாடியாருடைய சொந்த ஊரான எடப்பாடி தொகுதியில.
ஆமா, ஆமா.
ஸோ இவர் வந்து அமெரிக்கால இருந்து ஹெலிகாப்டர்ல இறங்கினவர் கிடையாது எடப்பாடி. அவர் ஆட்சியில 4 வருஷம் இருந்திருக்காரு. ஏன்னா திடீர்னு இப்பதான் அமெரிக்க அதிபர் மாதிரி வந்து இன்னைக்கு தான் தமிழ்நாட்டுல வந்து பாக்குறாரு, ஐயோ சாராயம் விற்கிதா, கள்ளச்சாராயமா, ஐயோ கேள்விப்பட்டதே இல்லையே, இதெல்லாம் வந்துருச்சே அப்படின்லாம் கிடையாது. எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சி காலத்திலயும் இருந்திருக்கு. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலயும் கள்ளச்சாராயத்தை வந்து பல பேர் கண்ணு போயிருக்கு. கலைஞர் ஆட்சி காலத்திலேயே நடந்திருக்கு. எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்திருக்கு. அதுக்காக தான் எம்ஜிஆர் ஏழைகள் சாகக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. சாராயத்தை கொண்டு வந்து மீண்டும் அது மூடப்பட்டது, விலை குறைக்கப்பட்டது. ஸோ இப்படி ஒவ்வொரு ஆட்சி காலத்துல யாருமே யாரையும் வந்து குறை சொல்லும் அளவுக்கு இங்க யாருமே இது கிடையாதுன்ற மாதிரி தான்.
இல்ல சார், இப்ப எடப்பாடி வந்து உயிரிழந்த குடும்பத்துக்கு மாசம் 5000 தாரேன் இப்படி நிறைய பட்டியல் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் சசிகலா அவர்கள் அதிமுக நாங்க கைப்பற்றுவோம் அப்படின்னு பேசுறாங்க. ஆனா இவர் பேசும்போது ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்றாங்க. அது என்ன குழுன்னு தெரியல. ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாம் குழு ஆரம்பிச்சா அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா இப்படிலாம் கேட்கிறாரு.
இல்ல ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியாருக்கு வந்து இப்ப அச்சம் வந்துருச்சு. அவர் வந்து கட்சி காசுல இருந்து, அது பெரிய காமெடி என்னன்னா 5000 ரூபாய் தரேன்றாரு மாசம் கட்சி காசுல இருந்து. கட்சிக்கு பொருளாளர் இருக்காரா, கட்சியில வந்து பணம் இருக்கா, இல்ல கட்சி இவர் கையில தான் இருக்க போகுதா இல்லையா, இந்த 6 மாசத்துக்குள்ள என்ன ஆக போகுது 3 மாசத்துல அப்படின்றதே கேள்விக்குறியா. நாளைக்கு அந்த குழந்தைகள் ஏமாந்துரும்ல, 5000 ரூபாய் தரேன்றாரு, 3 மாசம் கழிச்சு இவர் பதவியில இருப்பாரான்னு யார் சொன்னான்னு எடப்பாடியாருன்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனாருங்க, 5000 ரூபாய் தரேன்னு 2 மாசம் கொடுத்தாங்க, 3வது மாசம் கொடுக்கலன்ற நிலைமை தான் வரப்போகுது. ஒரு அரசு அப்படின்னா இந்த அரசு போயிட்டா கூட அடுத்த அரசு வந்து அதை வந்து ப்ராப்பரா அந்த கலெக்டர் வாயிலா செஞ்சிருவாங்க. ஆனா எடப்பாடியார் வந்து உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான், அப்படிதான் பார்க்க முடியும். அதாவது ஒருங்கிணைப்பு குழு யார் வேணாலும் வரலாம் போகலாம் அப்படின்னு அவர் சொன்னா கூட, அவர் சொன்னாலும், அதாவது எடப்பாடியார் வந்து யார் யாரா போறவங்க வரவங்களும் ஒருங்கிணைப்பு குழுன்னா எல்லாருமே தொண்டர். இவரும் தொண்டராக தான் இருந்தவர் தான். இவர் வந்து 2ஆம் இடத்துல இருந்தாரா, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது 2ஆம் இடத்துல நெடுஞ்செழியன் இருந்ததை போல. ஏன்னா இவர் வந்து அம்மாவுக்கு அடுத்து இவர் தான் அப்படின்னு இருந்தாரா? இருந்து முதலமைச்சர் ஆனாரா? அப்படி கிடையாது. இல்ல, இவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட வாய்ப்பு சசிகலா காலில் விழுந்தாரு. அன்னைக்கு அதிகாரம் சசிகலா அவர்களுடைய கையில இருந்ததுனால சசிகலா இவருக்கு வந்து அந்த பதவியை கொடுத்துட்டு போனாரு. அவர் வந்தவொடனே இவர் ஏமாத்தினாரு, கொடுக்கலன்னா அது அவங்க ரெண்டு பேருக்கு வார் போயிட்டு இருக்கு. ஆனா தொண்டர்களுடைய கட்சி தான் அதிமுக. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். தலைவர்கள் யார் பக்கம் வேணாலும் போகலாம், எங்கிட்டு வேணாலும் போகலாம், முதலமைச்சராக இருக்கலாம், சசிகலா அவர்களுடைய காலில் விழுகலாம், ஓபிஎஸ் எடப்பாடி மாறி மாறி காலில் விழுந்துக்கிட்டா கூட, இது வந்து அதிமுக என்பது வந்து தொண்டர்களால், எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர்களால், பிற்காலத்தில் ஜெயலலிதா அவர்களுடைய ஃபாலோவர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கமாக தான் இருக்கு. அதுக்கு வந்து என்னன்னா, அதுல உண்மையான தொண்டர்களும் தலைவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. பதவிக்காக இருப்பவர்கள், ஜாதி ரீதியாக இருப்பவர்கள், இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்படி கட்சி வந்து அந்த கட்சியை வந்து இவருடைய கட்சி கிடையாது, எடப்பாடியாருடைய கட்சி இல்லை. இப்போதைக்கு இருக்காரு. ஆனா அந்த கட்சி வந்து பொதுக்குழு செயற்குழு கூடிய ஒரு தலைவரை, பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. மேல இருக்கவங்க புடுங்கி விட்டாங்கன்னா எல்லாமே போயிருன்ற நிலைமையில தான் பாஜக கையில தான் அந்த குடுமையே இருக்கு. இவரோட ஹெட் ஆபீஸே வந்து
இல்ல சார், இப்ப சசிகலா அவர்களை பாஜக தான் இயக்குது, அவங்க அதனாலதான் இப்ப திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு ஜெயக்குமாரும் சொல்றாரு, எடப்பாடியும் சொல்றாரு. அப்படி ரீஎன்ட்ரி கொடுத்தா கூட சசிகலா அவர்கள் அதிமுக மீண்டும் கைப்பற்றுவாங்க நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க வந்து என்னன்னா, ஒரு மக்கள் அதிமுக தொண்டர்களை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாம் நம்மளுடைய தலைவர் என்று நாம் மிகவும் போற்றப்படக்கூடிய எம்ஜிஆர் அவர்களால் துவக்கப்பட்ட இந்த கட்சி பிற்காலத்துல அம்மையார் ஜெயலலிதாவை அம்மா என்று அழைத்து அவர்கள் தொண்டர்கள் அவர் பின்னால போனாங்க. அப்படிப்பட்ட தொண்டர்கள் 90% தொண்டர்கள் என்னன்னா, இந்த கட்சி அழிந்து விடக்கூடாது, எம்ஜிஆர் ஆரம்பித்த இந்த கட்சி, ஜெயலலிதா அவர்கள் வழிநடத்திய இந்த கட்சியை வந்து போய்விடக்கூடாது, அந்த ரெட்டலை சின்னம் பறி போயிடக்கூடாது அப்படின்றதுதான் இருப்பாங்களே தவிர, எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கணும், ஓபிஎஸ் இருக்கணுமா, இபிஎஸ் இருக்கணுமான்றதுலாம் அவர்களுக்கு கிடையாது. சக்தி வாய்ந்தவர்கள் யார் அதை அந்த கட்சியை கைப்பற்றுகிறார்களோ அவர்கள் வழி நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கைக்கு பின்னாடி அந்த கட்சி தொண்டர்கள்
ஸோ அதிமுக ஒன்று சேரும் நினைக்கிறீங்க நீங்க?
வாய்ப்பு இருக்கு. அதிமுக பிரிந்திருப்பதற்கு காரணம் பிஜேபி. பிஜேபி தலைமை தான் வந்து அவர்களை மிரட்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செக் வச்சிருக்கு. சசிகலா உள்ள தள்ளிடுவோம், பழைய வழக்குல அரசியலுக்குள்ள இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் மறைத்து வைத்திருந்தார்கள். ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் இருந்தாங்க சசிகலா. இரண்டாவதாக எடப்பாடியும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கார் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு இருந்தார். ஓபிஎஸ் வந்து காவி, அதாவது எப்படின்னா மோடி அதிமுக, யாரு ஓபிஎஸ் மோடி அதிமுகவை மாறிட்டார். அதிமுக எம் அப்படின்ற நிலையில தான் இருக்கு. ரைட்டா சார்? அம்முன்னு இருந்துச்சு, அம்மான்னு இருந்துச்சு, அது வந்து எம்முன்னு மாறிடுச்சு, மோடின்னு மாறிடுச்சு. இப்போ அந்த நிலைமைக்கு போயிட்டாரு. அவர் யார் காலிலையும் விழுகிறது தயாரா இருக்காரு. கங்கை மாதாவோட பார்க்க போயிட்டாரு. யாரு? ஓபிஎஸ். ஸோ அதனால அவரை வந்து அதிமுக தொண்டர்கள் இனி நம்புவார்களானா நிச்சயமா நம்புவாங்க. அது பிஜேபியில சேர்ந்து எல்லாமே இவர் என்ன அப்படின்னு இவர் போய் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இதுக்கு பின்னாடி. இப்ப அது கழிஞ்சு போயிடுச்சு. இப்ப அதுக்கு அடுத்து வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சசிகலா அவர்களும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எடப்பாடி கட்சியில அவர் தேர்ந்தெடுத்துக்கிறனால சின்னம் அவர் கையில இருக்கிறதுனால அவர் இருக்காரு. மூன்றாவதாகவும் ஒரு குழு முளைத்து வரலாம். அதற்கப்புறம் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான தலைவர் வந்துட்டா எல்லாமே இணையறதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. தொண்டர்கள் தாங்க, தலைவர்கள் இணையறாங்க, இணையலைன்னா தூக்கி போட்டுருவாங்க மக்கள். தொண்டர்கள் யாரை தலைவர்களாக இவரை வழி நடத்தி போவாரு அதிமுக அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் பின்னாடி போயிடுவாங்க. தொண்டர்கள் பலம் யாருக்கு அதிகமா இருக்கோ அவர்கள் கட்சியோட பொதுச் செயலாளராக அடுத்து வந்து உட்கார்ந்து. இதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது பிஜேபி மட்டும்தான். அது வந்து இன்னும் ஒரு 3 மாசத்துக்கு தெரிஞ்சது.
நிச்சயமா சார், நம்ம பார்ப்போம் என்னென்ன திருப்பங்கள் நடக்குதுன்னு பார்ப்போம். எம்ஜே டிவிக்கு நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.